Rishabh Pant ஆஸ்திரேலிய வீரர்களை பின்னால் நின்று கொண்டு கீப்பிங் வேலையுடன் கிண்டல் வேலையும் செய்கிறார். இதனால் ரிஷப் பந்த் களமிறங்கும் போது அவருக்கு திருப்பி அளிக்கின்றனர் ஆஸ்திரேலிய அணியினர். நேற்று இந்திய அணி மெல்போர்ன் டெஸ்டில் தன் இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட்டுகளை சராமரியாக இழந்துவிட்ட நிலையில் ரிஷப் பந்த் களமிறங்க நேரிட்டது. அவர் நாதன் லயன் பந்துகளில் தொடர்ந்து ஆட்டமிழந்து வரும் நிலையில் அவரது கவனத்தை திசை திருப்ப ஆஸ்திரேலிய கேப்டன் ரிஷப் பந்தை கடுமையாக கேலி செய்தது ஸ்டம்ப் மைக்கில் கேட்டுள்ளது. இதனை ஆஸ்திரேலிய ஊடகம் வீடியோவாக வெளியிட்டுள்ளது. இதில் நாதன் லயன் பந்து வீசும் ஓவர் முழுவதும் ரிஷப் பந்தை கடுமையாக கேலி செய்தார் ஆஸ்திரேலிய captain Tim Paine. Tim Paine கூறியதாவது, ஒரு நாள் போட்டிக்கு தோனி வந்துவிட்டார். நாம் ரிஷப் பந்தை ஹெபார்ட் ஹரிகேன்ஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு பேட்ஸ்மேன் தேவை. ஆஸ்திரேலிய விடுமுறையை கொஞ்சம் நீட்டு. ஹேபர்ட் மிக அழகான நகரம். அங்கு இவருக்கு நல்ல வாட்டர் ஃப்ரண்ட் அபார்ட்மெண்ட் அளிக்கலாம். நான் என் மனைவியை சினிமாவுக்கு அழைத்து செல்லும் போது நீ என் குழந்தைகளை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு டிம் பெயின் கிண்டலடித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக வருகிறது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.